டேய் குணசேகர்,
சத்தாண்டா சேகர் இன்னைக்கு.
ஆரது
என்னங்க உன் தம்பிங்க, தம்பி உன் தம்பிங்க.
என் தம்பியா? தம்பி, உனக்கு நான் அண்ணன்டா.
டேய் நான் இந்த நாட்டு மன்னன்.
அண்ணன்டா நானு.
யாருக்கு யார் அண்ணா, யாருக்கு யாருடா தம்பி?
உனக்கு தானே அண்ணன்.
5 வயசு வரைக்கும் அண்ணன் தம்பி, 10 வயசு வரைக்கும் பங்காளி. இது முதல் எனக்கு பகையாளி.
அடா பாவி, என்னாச்சு உனக்கு?
டேய் பிச்சைக்கார நாய, நாடு நகரம் அனைத்தும் எழுதி இடத்துல ஒப்படைத்து விட்டாய்.
யாரு? டேய் டேய், அடா பாவி,
உன்னிடத்தில் இருக்கு, நீ அழுது கொண்டிருக்கிறீர்கள். ஆடை ஆபரணங்கள் அனைத்தும் கேட்டு விட்டு ஒரு அளத்து விட்டு போடா.
முடியாதுடா முடியாதுடா. டேய் டேய் தம்பி, என்னாச்சு உனக்கு? என்னாச்சு உனக்கு? டேய் வேணாடா அண்ணன்டா. டேய் டேய் ஐயோ, டேய் டேய் அண்ணன்டா. டேய் தம்பி, டேய் வேணாடா.
அது பாதி நிறுத்தி கிடகட வகை என்னிடம் பேசாதே, பொது பாதி நிறுத்தி.
டேய் தம்பி, அட பாவி, அட சதிக்காரா, நன்றி கட்டவரே, சோதனை தானா எனக்கு, இது வேதனை தானா?
சோதனை தானா எனக்கு, வேதனை தானா?
நன்றி மறந்தவனே, அட பாவி, சோதனை தானா எனக்கு, வேதனை தானா?
சோதனை தானா எனக்கு, வேதனை தானா?
இரவும் பகலும் நினைத்து நினைத்து,
இரவும் பகலும் நினைந்து நினைந்து
இரவும் பகலும் நினைத்து நினைத்து வருந்துகின்றேனே, நான் வருந்துகின்றேனே.
சோதனை தானா எனக்கு, வேதனை தானா?
ஏய் ஐயோ, பாவி, டேய் டேய், விதியும் மதியும் சேர்ந்து என்னை,
விதியும் மதியும் சேர்ந்து என்னை,
விதியும் மதியும் சேர்ந்து என்னை வாட்டி வதைக்குதே, என்னை வாட்டி வதைக்குதே.
சோதனை தானா எனக்கு வேதனை தானா?
அட பாவி, டேய் தம்பி, டேய் அட நன்றி கெட்டவனே, அட நாடோடியே, உன்னை நான் வளர்த்தவன்டா, உன்னை வளர்த்தவன்டா. அட வளர்த்த குளத்துல கழுவோ
எங்கடா போய் கைவிட கைவிட கைவிட.
நன்றி மறந்து விட்டாயே. அட நாடோடியே, நச்சு பாம்பு, அட பாவி,
கால் மேல போடியா, கால் மேல போ. என் தம்பிடா, என் தம்பிடா.
கை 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 ஓடு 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 ஓடு.
அட பாவி, நீ எனக்கு தம்பி. போக போக தெரியும்டா, வாடா.
என்னங்க வேணாம் வேணாம்னு சொன்னேன், பொட்டாடி பசங்க கேட்கலையே.
நீ என்ன சொன்னதா? இனிமே கேக்குற, இனிமே கேக்குற.
ஆமா, ரெண்டாவது ரவுண்டு வாமா. செகண்ட் ஷிஃப்ட் வாமா. வாங்க, என்ன பண்ணுவா?
தனசேகர், இது பாருடா, இந்த வலுவான காலத்துல எங்களை ஏன்டா இப்படி சித்திரவதை செய்யற? நான் யாருடா? நான் உனக்கு அண்ணிடா.
ஏய், நீ அண்ணி கிடையாது. நீ ஏன் அரமனை சொத்தெல்லாம் துண்ணு துண்ணு வளர்ந்த பன்னீரி பண்ணி பண்ணி பண்ணி.
அண்ணி என் மேல தாய்க்கு சமடா. நான் உன்னை வளர்த்த தாயாடா.
ஏய், நீ தாய் கிடையாது. ஏன் அரமனையை காவல் காக்க வந்த நாய் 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 கை கை கை.
அம்மா கனவாக வந்த
உறவு
கலைந்து போனதம்மா, கண்ணீரில் நிறைந்த
நெஞ்சம்மா
கலங்கி வாடுதம்மா.
சோதனை தீரவில்லை,
சொல்லி அடையாரும்
முன்ன பின்ன அழுததில்லை,
சொல்லுங்க
தீரவில்லை,
சொல்லி அழையாரும் முன்ன பின்ன அழுத
சொல்லித்தர யாரும்
சொல்லுங்க சொல்லுங்க அழுத்தி சொல்லுங்க சொல்லுங்க தண்ணி குடிச்சவன் குட்டி கடிக்க போதைக்கு மிச்சமில்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை. யாரோ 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 எல்லாம் காணல் நீரோ. யாரோ யாரோ சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை. முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை. யாரோ சொந்தம் யாரோ, யாரோ யாரறிவாரோ. எங்கே எங்கே ரோசா பூவு எங்கே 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 எங்கே?
சாயர் மூந்து உட்கார முடியல காலில் நீங்க இருங்க, சாயர் மேல.
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை. முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
என்னப்பா சும்மா நீ கம்முனு அவனை கையால செஞ்சு வரி கட்டுற அதிகாரம்
ஏண்டா, நான் யாரு? நான் எப்பேற்பட்ட ஒரு நாட்டுக்கு மன்னர் நானு.
சாக்ஸ விட்டு விடுது கையில.
ஒரு தான் பொழுது நானு கை காட்டினா ஏன்டா கை காட்டணும் அடிக்கிறான்? டவுசர் ஒன்று தூக்கி கொடுத்தா ஏன்டா டவுசர் அடிக்கிறான்? நவுத்து அழ நானு வெளியே வந்துடாத, ஓடி போடு. கத்தி எடுத்து வெட்டிட்டு போய் வந்துடுறோம்.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இவன் சரியா இருந்தா அவன் அடிப்பானா? ஏய் வாடிய
அம்மா நடக்க முடியலையே.
முடியாது. கொஞ்சமா சாப்பிட்டா தானே. நான் தான் வாத்தியார் வாரி வை கறிய நல்லா வைப்பாங்க.
சிவா சிவா, டேய் சாப்பாடு ரசம் தானடா நான் சாப்பிட்டேன்.
ஆமா, சாம்பார் ரசம் உள்ள உள்ள உக்காந்துடா போனா ரூம்ல.
பூஜை ரூம்ல தான் உட்கார வச்சு போட்டாங்க சாப்பாடு, அருமையான சாப்பாடு.
ஆமா, இங்க உக்காந்தா இங்கெல்லாம் கலர் போடுவாங்க, உள்ள போய் உட்காந்து சாப்பிடுறோம்.
டேய் நான் கொஞ்சம் தானடா சாப்பிட்டேன்.
கேட்டீங்களாம்மா? கேட்டு
நான் கொஞ்சம் தானடா சாப்பிட்டேன்.
நான் ஊர்ல கொஞ்சமா
கொஞ்சம் 3 வாட்டி சாப்பிட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சமா மூணு மூணு சாப்பிடுவாங்க.
இவ்வளவு அடி வாங்கி அவன் சாப்பிட்டா தானே வாங்க முடியும் பாரு.
கொஞ்சமா சாப்பிட்டா தானே.
ஐயோ அம்மா,
கொஞ்சமா சாப்பிட்டா
ஐயோ ஆண்டவா, இத பாருடா, நான் உரைப்பது கேளடா. என்னை ஏன்டா இப்படி சாட்டை கொண்டு வேட்டையாடுற? எதற்காக நானு? டேய், இறைவனுடைய அருள் இருந்தா 10 நாளைக்கு சாப்பிடாம கூட உயிரோடு வாழலாம்டா. ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட படுற துன்பங்குது பாரு.
சும்மா வருமானியா? ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் கதை ஆசிரியர் ஆர் பிரகாஷ் என்ற பேர் சும்மா வரும், சும்மா வரும்.
ஐயோ அம்மா, ஐயோ, இதற்காக வாடா உன்னை ஆராட்டி சீராட்டி தாளாட்டி வளர்த்தேன்.
நிறுத்தடி. ஊர்வலத்தில் யாரும் வளர்க்கல சொன்ன மாதிரி.
இதுக்காக வாடா நான் வந்து ஆராட்டி சீராட்டி பால் ஊற்றி எங்கடி
உன்னை வளர்க்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நான் குழந்தையே பெற்றுக் கொள்ளவில்லை.
ஏண்டியா
உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரை உயிர் விடும் நேரத்தில் உன்னை என் கரத்தில் ஒப்படைத்து மருமகளை குணமதி நான் பெற்றெடுத்த பிள்ளையை உன் மகனா நினைத்து வளர்க்க வேண்டும் என்று உரைத்தார்கள். எங்க எனக்கு குழந்தை பிறந்து விட்டா பாசம் அத்தனையும் பெற்றெடுத்த மகன் மீது சென்று விடும். நீ பாசத்திற்காக ஏங்குவாய் என்று உனக்காக நான் குழந்தையே பெற்றுக் கொள்ளவில்லையடா.
கேட்டீங்களா ஐயா? கேட்டீங்களா இல்லையா? மா தாய் குழம்பு எங்க அண்ணி சொன்னது கேட்டியா இல்லையா?
இல்லை அங்கே போகாத, அந்த பாட்டி தொடப்பக்கடை எடுத்துன்னு வரும், ஓடி வந்துரு.
அந்த கேள்வி கேட்குது கேள்வி என்ன எப்படியோ உன் வாயால அண்ணின்னு சொல்லிட்டியா?
ஆமாடா, அண்ணி என்பவன் தாய்க்கு சமண்டா.
வாடான்னு கூத்துருவேன் நானு, அதான் வரக்கூடாதுன்னு போகுது.
ஐயோ
நாளைக்கு விழுப்புரம் பக்கம் நாடகத்துக்கு வரமா?
அம்மா, எனக்காக யாரும் படுத்து பேசாதீங்க தாயே. அம்மா உங்களை கையெடுத்து கும்பிடுறேம்மா, வலி தாங்க முடியல.
கேள்வி பேசுவா, கேள்வி இப்ப பேசுவா. ஐயா சொல்றப்பா
அவங்க ஆயா.
அம்மான்னு சொல்லுவாங்க பாரு.
அந்த கேள்வி என்ன கேள்வி கேட்குது?
பெத்தவனுக்கு தாண்டா பிள்ளைகளுடைய வாசம். அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா.
சொன்னா மைத்துனா, நான் உனக்காக தான் குழந்தையே பெத்துக்கல. ஏன்டி பெத்துக்கல கேட்டா விளக்க ஒண்ணு சொல்றா. திருவதிலே உன்னுடைய தாய் தந்தை இனெடுத்து
மூணு பாவாடை கூட கட்டி வருவாங்களா? தான் பாவாடை கட்டி. எங்க அப்பாடா அவரு.
அவர் தான் வச்சுக்கிறான்.
அம்மா,
சொன்னா பார் மைத்துனா, உனக்காக தான் நான் குழந்தையை பெத்துக்கல. ஏன்டி பெத்துல கேட்டா விளக்கு ஒண்ணு சொல்றா. திருவதிலுடைய தாய் தந்தை இனெடுத்து கரத்தை உடுத்து விட்டு இறந்து விட்டார்கள். அன்று முதல் இன்று வரை தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தை விடுத்து வளர்த்தவர் நானும் உன் அண்ணனும். எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து விட்டால் பாசம் நினைத்து மீனெடுத்த மகன் மீது போயிடும். பாசத்திற்காக இயங்கி தவிப்பாயே அப்படின்றதுக்காக தான் புள்ள பத்தினா. வேலையில நிலத்துல போட்டா வேலையா, வேலையான கையில போட்டாங்கன்னா வேலையுமா?
மத்த வேற ஓய்ங்க ஒரு நயாவதே எனக்கு போகுது.
வேற விட்டோம்னா சரி கிடையாது, இந்த நிலமும் சரி கிடையாது.
ஐயோ அம்மா, ஐயோ. மைத்துனா, என்னை அடிக்க வேண்டாம்.
என்னடியா ஏன்
ஏனென்றால் நான் இப்போது எந்த நிலையில் இருக்கிறேன் தெரியுமா?
எப்படி இருக்கிறா?
நான் 3 மாத கர்ப்பமாக இருக்கிறேன்.
ஐயோ கடவுளே, எத்தனையோ தம்பதியினர்கள் புதுசா திருமணம் முடிந்த குழந்தை வர இல்லைன்னு சொல்லிட்டு போவாத கோவில் கிடையாது சாமி, வேண்டாத வேண்டுதல் கிடையாது. ஆலமரனை பாக்கத்துல, அரச மரனை பாக்கத்துல, பூங்க மரனை பாக்கத்துல, புளியா மரனை பாக்கத்துல, வாழை மரனை பாக்கத்துல, பப்பளி மரனை பாக்கத்துல, முருங்கை மரனை பாக்கத்துல, மாதுளை மரனை பாக்கத்துல, எல்லா மரத்தையும் சுத்தி வராங்க சாமி. ஒரு குழந்தை வர ஓடுங்க அவங்களோட கூடாத புள்ள
வயசான காலத்துல உங்களுக்கு உல்லாசம் கேட்கிறா உல்லாசம்.
எந்த விதத்துல வச்சுக்கிறான்?
என்னுடைய வயிற்று. அம்மா, அம்மா,
ஏய், நாடு நாடாக்கி வீடு வீடாக்கி வீடு வீடாக்கி சென்று பிச்சை போச்சுக்கிற பிச்சைக்கார நாடு.
அம்மா.
ஐயோ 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 ஐயோ.
கண்ணே குணவதி, குணவதி,
நாம் இருவரும் தொட்டு தூக்கி வளர்த்த பிள்ளையை சாட்டை கொண்டு வேட்டையாடி வீதி வீதியா பிச்சை எடுக்க வேண்டும் என்று உரைத்து விட்டாடு. அம்மா, தாயார் வயிறு எறிய வாழ மகளே ஒரு காலம் என்று உரைப்பார்களே. எந்த நேரத்தில் என் தாயினுடைய வயிற்றில் இந்த பாவி நான் கருத்தரித்தேனோ, எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த பண்ணி நான் பெண்ணா பிறந்தேன். அம்மா, அம்மா, எங்களை முத்து என் தவம் இருந்து 300 நாள் சுமந்து தொத்திய வழுதறிய 92 தாடதுங்க எங்களை 10 மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்தா அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து எங்கள் இருவரை ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவிகளுக்கு மகளா நினைச்சு எங்களை ஆதரிகள் ஐயா. அம்மா,
ஆ ஆ
அம்மா,
ஆ.
நாங்க தாய் இல்லாத பாவி அம்மா. இந்த பாவிகளை ஆதரிங்கள் அம்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா, பாவிகளை ஆதரிக்க சாமி, நாங்க தாய் இல்லாத பாவி அம்மா.
ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா,
பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நாங்க கலங்கி நிக்கிறோம் அம்மா. எங்க அண்ணன் தம்பி இல்லாத பாவியா நிக்கிறோம் அம்மா.
எறும்பு அண்டாம துசு சும்பு சேராம உடுப்பு கொடி அறுத்தெடுத்த அம்மா,
எங்க தாய் இல்லாத பாவி
கண்ணுறக்கும் காணாம கண்ணு தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் திக்கற்றவனா அம்மா. என்ன பெற்றவங்களே
ஆள் காட்டி விரலை பிடிச்சி அக்கஞ்சா சொல்லி கொடுத்தேன், அன்றாடம் கூழு குடிச்சி சோறு பொங்கி கொடுத்தேன், களவட்டி நடவ நட்டு தான் சட்டை தச்சி கொடுத்தேன். சிறுவாடு சேர்த்து வச்சு சிலுட்டொன்று வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணல நாங்கே பதறி நிற்பேன் அம்மா. கொஞ்ச நேரம் காணல நாங்கே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். என் பிள்ளை கடத்தில் நீ எட்டு ஊருக்கு சொல்லி வைப்பேன். தாலிய வெட்டி கூட தாயே என்னை படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீர் சும்மா. ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ. குடிகாரப்பனுக்கு அடிமாட வாக்குப்பட்ட கோபுரமனாவு சிறு அத்தனையும் தாங்கிக்கிட்டேன். அஞ்சு வட்டி 10 வட்டி அங்கே இங்கே கடனப்பட்டேன். அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கும் தாங்கிக்கிட்டேன். பட்ட துன்பம் போது நான் பாதியில் உசிர விட்டேன் அம்மா. பட்ட துன்பம் போது நான் பாதியில உசிர விட்டேன். பட்டி தொட்டில் கட்டண உனக்கு பச்சை மூங்கில் மெத்த விட்டேன். ஆறார சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சி புட்டேன். பனிக்குடத்தில் சுமந்த உனக்கு கூட உடைக்க வச்சி புட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
ஐயா
தலக்கோதோ இளங்காத்து சேதி கொண்டு வரும் மரமாகும் விதையெல்லாம் ஆட சொல்லித் தரும்.
அம்மா எவ்வாறு
கலங்காதிரு கலங்காதிரு நீயும் நெஞ்சுக்குள்ளே இருளாத விடியாத நாளும் இங்கு இல்லை. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிக்குதே நிக்குதே ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான்.
நிழல் நிக்குதே நிக்குதே, நடந்து போகையிலே பாதமும் தான் நிக்காம
அம்மா,
முன்னேறு.
எங்களை பெற்ற தெய்வம்.
கண்ணோரோ ஏ கண்ணீரு நிக்காம முன்னேறு. பாலே நீ பேசு, தலக்கோதும் இளங்காத்து தேடி கொண்டு வரும் மரமாகும் இதையெல்லாம் வாழ சொல்லித் தரும்.
அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைப்பதற்கு தாய் இல்லை. கலங்க வேண்டாம் மகளை என்று கருணை காட்டுவதற்கு என்ன பெற்றெடுத்த என் தாய் என் தந்தையை இருந்திருந்த அந்த பாவிக்கு இந்த நிலை நேர்ந்திருக்குமா? ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு ஆயிரம் தான் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் தொப்புள் கொடி உறவுதான் பெரியது என்று உரைப்பார்களே. அம்மா, எங்களை பெற்றெடுத்த தெய்வமே, என்னையா நீ அம்மா இந்த நிலைமைக்கு ஆளாக்கிற தாயே? நாங்க இருவரும் கலங்கி நிற்கிறோமே.
குணவதி, இத்தனை காலமாக தம்பி தம்பி என்று வளர்த்தேனே, அண்ணன் என்றும் பாராமல் அண்ணி என்றும் பாராமல் இருவருமே மறந்து அடித்து சித்தவதை செய்து நாட்டை விட்டே விரட்டி விட்டான் அந்த பாவி. இனிமேல் நாம் இருவரும் உயிரோடு வாழவே கூடாது.
என்னங்க
உண்மைதான், நாம் இருவரும் சாகத்தான் வேண்டும். புறப்பட்டு வா.
நில்லுங்க. நாம் இருவரை யாருக்கு என்ன பாவத்தை செய்தோம்? யார் குடியை கெடுத்தோம்? இத்தனை ஆண்டு காலமாக உன் தம்பிக்காக வாழ்ந்து கொண்டிருந்தோம். இனி அவனுக்காக வாழக்கூடாதுங்க.
வேறு யாருக்காவது வாழ்வது
இறைவனுடைய அருளால் 3 மாத கர்ப்பமாக இருக்கிறேன். நம்மளுடைய குழந்தைக்காக வாழ வேண்டும்.
இருந்தாலும் இந்த நாட்டில் இருக்கவே கூடாது.
எங்கேயாவது சென்று பிழைத்துக் கொள்வோம்.
நாட்டிலே இருந்தால் உயிரே திருடுவான்.
போதும் போதும்.
அவங்க தாத்தா.